போனால் ஃபர்ஸ்ட் டிசப்பாயிண்ட் என்னன்னா, வீடியோவில் காமிச்ச ஃப்ளோரே இல்லை. நாங்கள் புதுசாக போகிறோம், ஸோ எங்களுக்கு தெரியாது. ப்ரீபேமெண்ட் வேற நாங்கள் பண்ணோம். 1000 ரூபாய் நீங்கள் மினிமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சுப்பா 1000 ரூபாய் வேற கட்டணும், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக்கிங். ஐயோ வேற லெவலில் இருக்கும். ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்ணாலும் செம்மையா போய் அடிச்சு நவுத்துறோம்டா. என்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கு, நான் நினைச்சேன்னா ஃபோன் பண்ணி அவரை நான் வந்து கேள்வி கேட்கலாம். பட் ஆனா அதுக்கப்புறம் அங்க சாப்பிட்டு யாருக்கா ஏதாச்சுன்னா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து இர்ஃபான் சொல்லிட்டு போயிடுவார். ஸோ அது கூட இல்லைங்க, இங்க நல்லா சாப்பிடணும், 42 வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதுனால. Hi everyone, welcome back to Sandhiya Cafe. Already தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ டேரெக்டாக நம்ம வந்து விஷயத்துக்குள்ளே போயிடலாம். இந்த வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா அப்படிங்கிற ஒரு வடிவேலு காமெடி தான் எனக்கு வந்து ஞாபகம் வருது. இர்ஃபான் வியூவில் வந்து இர்ஃபான் வந்து ச்சே எவ்வளோ பெரிய ஒரு யூடியூபர், அதுவும் அவர் யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் வேற, எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களோடலாம் அவர் வந்து இன்டர்வியூலாம் பண்ணுறாருச்சு, அப்படிலாம் ஃபேக்காலாம் வந்து அவர் ஃபுட் ரிவ்யூலாம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நமக்கு தோணும். நான் அப்படி தான் நினைச்சேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகரில் இருக்கிற பாம் ஷோர் ரெஸ்டாரண்ட்ல நடக்கிற ஒரு ஸ்கேம்ங்க. இது வந்து இர்ஃபானுக்கு தெரியுமா தெரியாதா என்னன்னு தெரியாதா.
நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க.
நான் வந்து போனது அந்த இடத்துக்கு முழுக்க முழுக்க இர்ஃபானோட வீடியோ பார்த்து அவர் வந்து பேசின அந்த எக்ஸ்பிரஷன்.
செம்மையா பிரியாணி வந்து அல்டிமேட்டா இருக்காப்ல. ஒரு உருத்தான பிரியாணி சொல்லுவாங்களே அந்த மாதிரி பிரியாணி.
ஆக்சுவலி அந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஏதோ நேற்று பார்த்து இன்னைக்கு புக் பண்ணி வந்து நாங்கள் போய் சாப்பிட்ட மாதிரிலாம் கிடையாது. லாஸ்ட் இயரே அதே பாம்ஷோர் ரெஸ்டாரண்ட்ல வந்து இர்ஃபான் வியூ வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு அவரோட ஃபேமிலியோட போய். அப்போவே எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆயிடுச்சு. அப்பா 42 ஐட்டம் வந்து 849 ப்ளஸ் டேக்ஸுக்கு கொடுக்குறாங்களா, ஐயோ செம்மையா இருக்கு, இப்போ எவ்வளோ டெசர்ட் இருக்கு, அப்போ எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். அதுவும் அந்த ஹலீம்னு ஒன்று இருக்கு பாருங்க, ஹலீமா, அது வந்து நான் டேஸ்ட் பண்ணதே கிடையாது. பட் அது எப்படியாவது அங்கே வந்து அதை வந்து இந்த நோன்பு இஃப்தார் டைம்ல வந்து அதெல்லாம் சர்வ் பண்றாங்க, அதெல்லாமே கொடுக்குறாங்க அந்த மெனுல. ரொம்பவே டெம்டிங்கா இருந்து நான் லாஸ்ட் டைமே கேட்டேன் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட, அந்த பாம்ஷோர் இங்க நிறைய பக்கத்துல எல்லாம் இருக்கு, மேடவாக்கம் பள்ளிக்கரணை எல்லாம் இருக்கே, ஏன் அண்ணா நகர் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சுட்டாரு. போன வருஷம் விட்டதை இந்த தடவை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்கார போட்டு உலுக்கி முடியாது அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு ரொம்பவே நான் அடம் பிடிச்சேன். நீங்க தெரியாது, நீங்க லாஸ்ட் இயரே வந்து வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டீங்க, இந்த தடவை எனக்கு போயே ஆகணும். அதுவும் இன்னும் கொஞ்ச நாள் ரம்ஜானே வேற வரப்போகுதுங்க, அதுக்கப்புறம் இந்த இஃப்தார் நோன்பு பார்ட்டி இதெல்லாம் இருக்குமாலாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அடம் பிடிச்சி
சரி ரைட்டு, போயிட்டு வா, கிளம்பு கிளம்பு கிளம்பிட்டு வா.
கிளம்பி ரெடி ஆயிட்டு வந்துருவா.
ஏன்டா அப்படி எடுக்கிறீங்க? நாசமா போறாங்களா? ஒரு இடத்த விட மாட்டேங்கிறாங்க. எங்க இடத்துக்காக போய் போய் வீடியோ எடுத்து போட்டு அங்க கூட்டு போய் இங்க கூட்டு போய் எங்க போட்டு உயிரை வாங்குறாங்க.
டேபிள் புக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வாரம் முன்னாடி நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம் அன்னைக்கு ஈவினிங் போகிறதுக்காக. மேடம் நீங்கள் ஈவினிங் வர்றதுக்கெல்லாம் நீங்கள் காலையில் புக் பண்ண முடியாது, நீங்கள் வந்து முன்னாடியே புக் பண்ணியிருக்கணும், 1 வீக் முன்னாடியே புக் பண்ணியிருக்கணும் அப்படின்னா. இது என்னடா புதுசாக இருக்கும், ஓ அவ்வளோ ஆஹான் இருக்குமோ, அப்பா ஃபுல்லாக இருக்கோ, டேபிளே கிடைக்கலையோ, அந்த அளவுக்கு எல்லாரும் புக் பண்ணிட்டாங்களோ, ப்ரீ புக் பண்ணிட்டாங்களோன்னு சொல்லி நாங்கள் வந்து நெக்ஸ்ட் சண்டே போகிறதுக்காக அதுக்கு முந்தின நாள் சண்டே நாங்கள் ஃபோன் பண்ணியிருந்தோம் பாருங்க டேபிள் புக் பண்ண. அப்போ வந்து அடுத்த வாரத்துக்கு புக் பண்ண வச்சாங்க. அடுத்த வாரத்துக்கு புக் பண்ண வச்சு, அது சும்மா புக்கிங்லாம் கிடையாது, இத்தனை பேர் வருவாங்களாம், ப்ரீ பேமெண்ட் வேற நாங்கள் பண்ணோம், 1000 ரூபாய் நீங்கள் மினிமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சுப்பா 1000 ரூபாய் வேற கட்டணும், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக்கிங், ஐயோ வேற லெவலில் இருக்கும், ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்ணாலும் செம்மையா போய் அடிச்சு நவுத்துறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டு சும்மா இருந்த என் ஃப்ரெண்டையும் வேற சொரிஞ்சு விட்டு, அவங்க அவங்க ஹஸ்பண்டை சொரிஞ்சு விட்டு, எங்க நம்ம எல்லாரும் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்ட், என் ஃப்ரெண்டு திவ்யா, அவங்க ஹஸ்பண்ட், அப்புறம் அவங்க பையன், எங்க பையன். ரம்ஜான் வந்து மண்டே வந்தது, நான் வந்து சண்டே போயிருந்தோம் நாங்கள் எல்லாம் கிளம்பி. அதுவும் ஈவினிங் வந்து 6 மணிக்கெல்லாம் உள்ளே இருக்கணும், 6:30க்கெல்லாம் வந்து அந்த நோன்பு திறக்கிற டைம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த டைம்ல வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் உள்ளே இருக்கலாம். ஆனால் உள்ள என்ட்ரி பார்த்தீங்கன்னா 6 to 6:30க்குள்ளே உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து வீடு வேளச்சேரியில் இருக்கிற நாங்கள் அண்ணா நகர்ல இருக்கிற பாம்ஷோர் போகணும் அப்படின்னா ஸோ 5 o'clock கிளம்பணும்னு சொல்லி 5 o'clock கிளம்பணும். அது கூட இல்லைங்க, இங்கே நல்லா சாப்பிடணும், 42 வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதுனால என் ஹஸ்பண்ட் காலையிலேருந்து சாப்பிடலங்க, காஃபி குடிச்சதோடு இருந்தார். Because N husband பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மீல் தான் எடுத்துப்பாங்க, நல்லா ஹெவியாக, ஆனால் ஒரு மீல் அதுதான் எடுத்துப்பாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கு சாப்பிடவே பிடிக்காது, சாப்பாடும் இறங்காது. அதனால காலையில காஃபி குடிச்சிட்டு அப்படியே வெயிட் பண்ணாங்க. 5 மணி தானே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்து என்னோட ஃப்ரெண்டு திவ்யாவும், நானாவது கொஞ்சமா ரைஸ் எடுத்துக்கிட்டேன் என்னால் முடியலன்னு சொல்லி, பட் என் ஃப்ரெண்டு திவ்யா அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் 2 பேருமே சாப்பிடாம இருந்து அங்கேருந்து கிளம்பி போனாங்க. போனால் ஃபர்ஸ்ட் டிசப்பாயிண்ட் என்னன்னா, வீடியோவில் காமிச்ச ஃப்ளோரே இல்லை. நாங்கள் புதுசாக போகிறோம், ஸோ எங்களுக்கு தெரியாது. அந்த வீடியோவில் இர்ஃபான் எடுத்த அந்த ஃப்ளோரே இல்லையா, எங்களுக்கு தேர்ட் ஃப்ளோர் அனுப்பிச்சாங்க. வேற ஏதாவது மாற்றி அனுப்பிட்டாங்களோ, இதில் நிறைய கேட்டகரிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட கேட்டு அவங்க சொல்கிறாங்க, மேம் ஃபர்ஸ்ட்டு புக் பண்ணவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லானதுக்கு அப்புறமா செகண்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லானதுக்கு அப்புறமா தேர்ட் ஃப்ளோர். ஸோ நீங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கீங்க மேம், இன்னைக்கு மட்டும் 520 வந்து கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க உள்ளன்னாங்க.
பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஃபேமஸான கடைங்க, அதான் இவ்வளவு கூட்டம் இருக்கு.
அப்போ ஒரு நாள்ல வந்து 520, அப்பா செம்மடா. ஹஸ்பண்டுக்கு வேற நல்லா அந்த ஹைப்பெல்லாம் நல்லா கொடுத்துட்டேன். நோன்பு திறக்கும் போது வந்து ஸ்டார்டர்ஸ்னு ஒன்று வச்சாங்க, ஏதோ ஒரு 3 ஐட்டமோ ஒரு 4 ஐட்டமோ வச்சாங்க. அதில் 2 தான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், 2 வந்து எங்களுக்கு என்னன்னே தெரியல. ஸோ அது ஓகே, அது ஏதோ ஸ்டார்டர்ஸ் வந்து நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த மொஹபத் கா சர்பத்துன்னு ஒன்று கொடுத்தாங்க, சுத்தமாக பிடிக்கலைங்க. அது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கலாம், பட் எனக்கு வந்து என்னவோ ஒரு மாதிரி ஏதோ ரோஸ் மில்கில் பண்ண பாயாசம் மாதிரி, அதில் வாட்டர் மிலன் போட்டான்றாங்க, ஆனால் வாட்டர் மிலன் அதில் இல்லை. அப்புறம் ஒரு பைனாப்பிள் ஜூஸ் இருந்ததுங்க. இந்த சாப்பாடை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க போகிறேன். ஆரம்பத்தில் எடுத்தது எல்லாமே எம்டியாக இருக்குங்க. என்னதான் நீங்கள் ஸ்டார்டர்ஸ் என்னதான் ஒரு 4 ஐட்டம் வச்சு, ஜூஸ் ஒரு 2 ஐட்டம் வச்சு அதெல்லாம் போனாலும் மீதி நிறைய இருக்கணும்ல. அவங்க வீடியோவில் காமிச்ச மாதிரி இர்ஃபான் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லைங்க. அதுவும் இர்ஃபான் எடுத்த வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெசர்ட்ஸ் இருந்தது. எங்கள் ஃப்ரெண்டு திவ்யா பார்த்தீங்கன்னா டெசர்ட் லவர். அவங்க வந்து டெசர்ட் தான், வேற எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. ஐயோ இவ்வளோ வெரைட்டி டெசர்ட் இருக்கா, கண்டிப்பாக போகணும், ரொம்ப செம்மையாக இருக்கும்னு சொல்லி வந்தவங்களுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு டெசர்ட் தாங்க இருந்தது. ஒன்று வந்து அரேபியன் ஸ்வீட்டுன்னு ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டால் ஏதோ ஒரு மூசுன்னு, அது சுத்தமாக நல்லா இல்லைங்க. அது அப்படியே கிட்ட கொண்டு போனாலே ஒரு மாதிரி இரும்பு ஸ்மெல்லு. அவங்க ஹஸ்பண்ட் வேற கலாய்ச்சார், திவ்யா இருந்தா உனக்கு ரொம்ப பிடிக்கும், இருந்தா நீ சாப்பிடுன்னு. அவதை எடுத்து மோந்து பார்த்ததுதாங்க இரும்பு ஸ்மெல்லு வருதுங்க. ஸோ நமக்கு இர்ஃபான் வீடியோவில் காமிச்ச அத்தனை வெரைட்டிலாம் இல்லைங்க. ரெண்டே ரெண்டு ஸ்வீட்ஸ், நாலே நாலு ஸ்டார்டர்ஸ், ரெண்டே ரெண்டு ஜூஸ். இதை தாண்டி நீங்கள் மெயின் கோர்ஸ்ன்னு போனீங்கன்னா 42 ஐட்டம்ஸ்ல இதுலேயே ஒரு 10 போனாலும் மீதி அட்லீஸ்ட் அதில் ஒரு 30வது இருக்கணும்ல. அதுவே இல்லைங்க. டேஸ்டே இல்லைங்க, சுத்தமாக டேஸ்ட் இல்லைங்க. அவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க. அந்த டிஷ்ஷெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட்க்கு ரொம்பவே பிடிக்குங்க. சுத்தமாக உப்பு இல்லை, ஆசையாக எடுத்துகிட்டு வந்தார். எத்தனை பீஸ் தான் உப்பு இல்லாமல் சாப்பிட முடியும்? அதை தாண்டி வேற ஒரு ஏதோ அரேபியன் மலாய் சிக்கன் சொல்லிட்டு ஏதோ ஒன்று, அதெல்லாம் இத்த தண்டிங்க ஒவ்வொரு பீஸும். சரி, அந்த பீஸ் எல்லாமே வந்து ஒருவேளை தொடக்கறியா இருந்தால் கூட நம்ம வந்து சாப்பிடல, ஏன்னா கொஞ்சம் சாஃப்டான மீட்டாக இருக்கும். எல்லாமே பிரெஸ்ட் பீஸ், எவ்வளோதான் கடிச்சு கடிச்சு சாப்பிட்றது. அதை பார்க்கும்போதே தெகிட்டுதுங்க. அது ஒரு மாதிரி டெம்டிங்காகவே இல்லை. அதை எடுத்து சாப்பிடணும், அதை டேஸ்ட் பண்ணணும்னு இல்லை. எல்லாம் மொத்த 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 மொத்தையா. பிரியாணி சுமாராக இருக்கு. அதில் எது நல்லா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கீ ரைஸும் அப்புறம் மலபார் ஃபிஷ் கறி, இது ரெண்டு மட்டும்தாங்க. அப்புறம் ஃபிஷ் ஒன்று இருந்துச்சு, அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது தவிர அவங்க சொன்ன அந்த 42 ஐட்டம்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ், அது இதுன்னு சொன்னது எல்லாமே ஸ்கேம்ங்க. நம்மளோட பண விரயம் ஒரு ஆளுக்கு வந்து 849 ரூபாய் அவங்க வந்து சார்ஜ் பண்றாங்க, பிளஸ் டாக்ஸோட சேர்த்து.
849 plus tax you get 40 plus items from here.
இதுக்கு மட்டுமே எங்களுக்கு 4040 ரூபாய் ஆச்சுங்க. நாங்கள் எல்லாருமே வந்து எதுவுமே சாப்பிடாம பிடிக்காம எதெல்லாம் ஆசையாக கொண்டு வரோமோ அதெல்லாம் அப்படியே ஒதுக்கி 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 வைக்க வேண்டியதாக போச்சு. ஃபர்ஸ்ட் ஃபுட்டு வேஸ்ட் ஆகுது, ரெண்டாவது டேஸ்ட்டு கிடையாது, மூணாவது வீடியோவில் காமிச்ச மாதிரி நேரில் எதுவுமே இருக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னவா நடக்கும் நான் பார்க்குறேன்னா, இர்ஃபான் எந்தெந்த ரெஸ்டாரண்ட்லாம் போய் ரிவ்யூ பண்ண போறாரோ அவங்க டீம் முன்னாடியே போய் இந்த டைம்ல நீங்க உங்களோட பெஸ்ட் டிஷ் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் நீங்க டிஸ்பிளே பண்ணுங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கிற மாதிரி காமிங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம பார்த்து ஏமாந்து நம்ம போகிறதா தான் இருக்கும். அதுவும் அந்த இர்ஃபான் இருக்கார் பாருங்க, அவர் கொடுத்த எக்ஸ்பிரஷனுங்க, அந்த எக்ஸ்பிரஷன்ல தாங்க நான் வந்து ஏமாந்தேன். நீங்க பாருங்க.
இது செம்மையா பிரியாணி வந்து அல்டிமேட்டா இருக்காப்ல. ஒரு உருத்தான பிரியாணி சொல்லுவாங்களே அந்த மாதிரி பிரியாணி இது. இந்த மாதிரி ஒரு பஃபே வந்தீங்கன்னா வெயிட் கட்டு கட்டலாம். வேற லெவல் இருந்துச்சு அந்த பிரியாணி, வேற லெவல் இருந்துச்சு அந்த பிரியாணி, வேற லெவல் இருந்துச்சு அந்த பிரியாணி. ஃபுட்டு ரொம்ப இதுவா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. ஐயோ பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்.
பார்த்தீங்களா, ஒரே மாதிரி லாஸ்ட் இயர் கொடுத்த மாதிரி அப்படியே இருக்கும். இதில் சில பேர் நினைக்கலாம், அதான் இர்ஃபான் வியூலேயே வந்து நல்லா தெளிவாக டிஸ்க்ளைமர் போட்டுடுறாங்களே, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் போகிறதும் போகாதது உங்களோட தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட விருப்பம் சொல்லின்னு. இர்ஃபான் இதுக்கு காரணம் கிடையாது. ஆனால் வேளச்சேரியில இருக்கிற எனக்கு அண்ணா நகர்ல இருக்கிற பாம்ஷோர் பத்தின ரெஸ்டாரண்ட் தெரியறதுக்கு காரணம் இர்ஃபான் தான்.
ஏன்னா இப்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அதை நம்பி நான் எங்க இருந்து எங்க வந்திருக்கேன் தெரியுமாடா இங்க ஊருக்கு.
அதை விட நான் ரொம்ப ஜென்யூனா அவர் இருப்பார் ஏன் நம்பினேன்னா, ஃபேமிலியோட போயிருக்காரே, ஸோ கண்டிப்பாக வந்து இது அவர் வந்து ஏதோ ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ணதாலாம் நான் யோசிக்கல. ஏன்னா குடும்பமாக கூட்டிகிட்டு போறாரு, லாஸ்ட் இயரும் கூப்பிட்டு போனார், இந்த வருஷமும் கூப்பிட்டு போனாரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து கொஞ்சம் ஜென்யூனாக இருக்கும். ஏன்னா பெரிய ஆளாயிட்டாரு, பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆயிட்டாரு, நல்ல ஒரு விஐபி ஆயிட்டாரு. ஸோ இனிமே வந்து எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணி தான் அவர் ஏர்ன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவரோட ஒரு வீடியோவே வந்து அவ்வளோ மில்லியன்ஸ் வியூஸ் போகுது. பட்டினியாவே ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பட்டினியாவே வெளியே வந்து ஆன் the வேலை பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடையில் நிறுத்தி மில்க் ஷேக் வாங்கி குடித்தோம்.
நான் மட்டும் போய் ஏதாவது கடை திறந்திருந்தா நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
4000 ரூபாய் எங்களுக்கு வேஸ்ட்டாக போச்சு, எங்களோட நேரம் எங்களுக்கு வேஸ்ட்டாக போச்சு. நாங்கள் போய் ஏமாந்து வந்திருக்கோம். காலையிலேருந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க எங்களோட ஃபேமிலி மெம்பர். இது எல்லாம் நாங்கள் காசை கொடுத்துட்டு வெளியே வந்து ஜூஸை குடிக்கிற நிலைமை தான் எங்களுக்கு. This is not the first time. ஆல்ரெடியே இர்ஃபான் வியூவில் வந்து ஒரு விஷயத்தை நான் நம்பி போய் ஏமாந்துருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அரேபியன் கார்டன். அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி நிறைய பேர் அவர் சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு வீடியோ போட்டிருப்பாரு. அவ்வளோ தூரம்லாம் நான் போகணும்லாம் கேட்டிருந்தேன், எங்கள் ஆம்பியன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, இங்கே போகணும்னு சொல்லி. பட் ஆனால் அவ்வளோ தூரம் போக முடியல. ஆனால் நாங்கள் தொரப்பாக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு பிரான்ச்சுக்கு போயிருந்தோம். ஐயோ சுத்தமாக நல்லா இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இல்லைங்க மீட்டு. ஏதோ நேற்று எடுத்து வச்சு நேற்று ஏதோ சாப்பிடாம போகி அதை வந்து அடுத்த நாளுக்கு வந்து நமக்காக குக் பண்ணி கொடுத்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லை, டேஸ்ட்டாக இல்லை, சல்லுன்னு இருக்கு. ஐயோ என்னடா, நான் அன்னைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கலாய்ச்சார் என்ன, அம்மா இர்ஃபான் வியூ சொன்னார், அரேபியன் கார்டன் போகணும்னு சொன்னீங்க, மகாபலிபுரம்லாம் கூட்டு போகணும்னு சொன்னீங்க, இதை சாப்பிட்றதுக்கு மகாபலிபுரம் வேற போகணும்னு நினைச்சிங்களேலாம் என்னை வந்து அவர் கலாய்ச்சார். இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்து ஷெஃப் வேற மாறி இருக்கலாம், ஆனா மகாபலிபுரத்துல வந்து ரொம்ப நல்லா இருக்கவங்கலாம் நான் முட்டு கொடுத்தேன் இர்ஃபானுக்காக. கடைசியில என்ன, நான் கஷ்டப்படுவேன்னு அவரும் அவர் கஷ்டப்படுவாருன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இதை பிடிக்கல அப்படிங்கிறத முகத்திலே காட்டாம ரொம்ப ஈஸியாக ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்ட மாதிரி தான் அந்த இடத்துல நாங்கள் இருந்தோம். ஹாப்பியாகவே இல்லைங்க, பெரிய டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து என்னன்னா பெரிய ஒரு காசை கொடுத்து யானை சூடு போட்டுக்கிட்ட ஒரு கதை தான். 4000 ரூபாய் கொடுத்து தான் இந்த புத்தியை நான் வந்து வளர்த்துக்கிட்டேன். இவங்கெல்லாம் வந்து ஒரு சோஷியல் இன்ஃப்ளூயன்சர். இதுல எதை நம்ம எடுத்துக்கணும், எதை நம்ம நம்பணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில தான் இருக்கு. இவங்களை மாற்ற முடியாது, ஏன்னா இது அவங்களோட பிஸ்னஸ், இது ஒரு பிஸ்னஸா பாக்குறாங்க. நான் பண்ணும்போது அங்க நல்லா இருந்துச்சு, நான் வந்து அங்க போய் ப்ரொமோஷன் வீடியோ போடும்போது அங்க நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அங்க சாப்பிட்டு யாருக்கா ஏதாச்சுன்னா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து இர்ஃபான் சொல்லிட்டு போயிடுவார். ஸோ என்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கு, நான் நினைச்சேன்னா ஃபோன் பண்ணி அவரை நான் வந்து கேள்வி கேட்கலாம். பட் ஆனா நானா உங்களை போக சொன்னேன் அப்படிம்பார். நான் என் சேனல்ல வீடியோ போட்டேன், நீங்க நம்பி போனா நான் என்ன பண்றது அப்படிம்பார். கேட்கணும்னு அப்பயும் கேட்கலாம், நீ ஏன்டா வீடியோ போட்டேன்னு கூட நான் கேட்கலாம் அவரை. பட் ஆனா எதுக்கு தப்பு நான் தான் செஞ்சேன். யாரோட வீடியோ பார்த்துட்டு இது உண்மையா இல்லை இது ஃபேக் அப்படிங்கறது வந்து நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அது தெரியாம பொத்தம் பொதுவா நம்பி பிளைண்டா நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் என் குடும்பத்தையும் தேவையில்லாம கூட்டிட்டு போய், சில பேர் கேட்கலாமா, இது என்னம்மா ஒரு ஹோட்டலுக்கு போறோம், சரியில்லைன்னா நம்ம பாட்டு காசு கொடுத்து பே பண்ணிட்டுப்பா ஏதோ சுமாரா இருந்துச்சு, இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சு போக வேண்டியதானே அப்படின்னு நினைப்பீங்க. நானா ஒரு ஹோட்டல் தேடி நானா போய் உட்காந்து சாப்பிட்டு அது சரியா இல்லைன்னா நானா பே பண்ணிட்டு வெளியே வர்றது ஓகே தான். ஏன்னா நான் தேர்ந்தெடுத்து ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்கேன். ஆனா ஒருத்தர் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இங்க வாங்க, அண்ணா நகர்ல இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க, டேஸ்டா இருக்கு பாருங்க, இல்ல டெசர்ட்ஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்க, வா ஓன்னு சொல்லி ஒருத்தர் என்னை தூண்டி என்னை அவ்வளோ தூரம் டிராவல் பண்ண வச்சு வர வச்சு கடைசியில் அங்கே போய் பார்த்தா அவங்க சொன்ன மாதிரி எதுவுமே இல்லாமல் அந்த ஹோட்டல் வந்து ஏமாத்துறதும் அதுக்கு வந்து இந்த மாதிரி இர்ஃபான் மாதிரியான ஆளுங்க வந்து துணை போகிறதும் தாங்க ரொம்ப வேதனையா இருக்கு. காசு ஒன்று சும்மா வரல, நம்ம வீட்டில் ஆக்கி சாப்பிட்டா இதை விட கம்மியாக தான் வரும். நம்ம ஏன் போகிறோம்? இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல வந்து கொஞ்சம் ஒரு அவுட்டிங் மாதிரி குடும்பத்தோட நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அங்கே போய் சாப்பிட்டு அங்கே போய் நல்ல ஒரு வைப்பு பண்ணிட்டு வர்றதுக்கு தானே போகிறோம். அங்கே போய் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு எதுக்கு போகணும்? ஸோ அதனால் தயவுசெய்து இந்த மாதிரியான ரெஸ்டாரண்ட்லாம் வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு போங்க. அப்படி ஒரு வேளை சொன்ன மாதிரி இல்லைன்னா நீங்கள் தயவு செய்து வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க. நம்ம காசை கொடுத்து தான் சாப்பிட்டு வராங்க, யாரும் நமக்கு ஃப்ரீயாலாம் ஃபுட்டெல்லாம் கொடுக்கறது கிடையாது. ஸோ எங்கே தப்பு நடந்தாலும் வாய்ஸை ரைஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு பிரியாணி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சென்னையோட பெஸ்ட் பிரியாணி வேணும்னா 150 ரூபாய்க்கு நம்ம அண்ணன் கடையில விக்கிறாங்க. இந்த கடையில ரெண்டு கப்பிள்ஸ் இங்க பாருங்க, நம்ம ஹாய் சொல்றாங்க.
வாங்காதீங்கன்னா ஹாய் சொல்றேன்ட்டு போறான். தர மாட்டேன், தர மட்டமா இருக்காது. ஏய், ஏன்டா வீடியோ போடுறேன்? இதை பார்த்து 10 பேர் வருவாங்க அவன்.
ஸோ அதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. என்ன மாதிரி யாரும் வந்து நம்பி இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டை இந்த யூடியூப்ல வர வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்து போகிறதுக்கு முன்னாடி 1க்கு 2 தடவை யோசிச்சுட்டு பண்ணுங்க.
இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.